அனைவருக்கும் வணக்கம். நீட் அப்படிங்கிற பிரச்சனை தமிழ்நாட்டில் தொடங்கி இன்னைக்கு இந்தியா முழுசும் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதில் டேட்டாஸ் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக பல கருத்துக்கள் இந்த நாட்டில் உலவிக்கிட்டு வருது. கடந்த 10 ஆண்டுகளாக மெடிக்கல் அட்மிஷன் தமிழ்நாட்டில் எப்படி நடந்துகிட்ருக்கு, அதை எப்படி டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக நாங்கள் தகவல் அறிவும் உரிமை சட்டத்தை வழியாக பல தகவல்களை வாங்கியிருக்கிறோம். பல தடவை தமிழ்நாடு அரசுக்கு இது சம்பந்தமாக அதனுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நாங்களுடைய கோரிக்கைகள்லாம் வச்சுருக்கோம். இப்போ என்ன பார்க்குறேன்னா, இந்த நீட் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை இந்தியாவை பாதிச்சிருக்கு, நீட்டுக்கு முன்னாடி கல்வி சூழல் எப்படி இருந்துச்சு, நீட்டுக்கு பின்னாடி கல்வி சூழல் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் எடுத்த டேட்டாஸ் மட்டும் இல்லை, ஆதாரபூர்வமாக அரசு எங்களுக்கு கொடுத்த டேட்டாஸ். இப்போது தமிழ்நாட்டில் ஸ்டேட் போர்டு இருக்குது, சிபிஎஸ்சி போர்டு இருக்குது. இந்த சிபிஎஸ்சி போர்டில் இருந்து 2013-14 வருஷத்தில் எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க, ஸ்டேட் போர்டிலிருந்து எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க அப்படிங்கிற டேட்டா எங்ககிட்ட இருக்குது. தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மருத்துவத்துறை கொடுத்தது. இதில் 2013 CBSE students government medical college போனது தமிழ்நாட்டில் 0. 2014 CBSE students government medical college போனது 0. 2015 CBSE students government medical college போனது 0. நீட்டு வந்துச்சு. 2017 ஒரே வருஷத்தில் 956 பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் +2 ஸ்டேட் போர்டில் மெட்ரிகுலேஷனில் எழுதுகிறவங்க பார்த்தோம்னா 8 லட்சம் பேர்.
சிபிஎஸ்சி இன்னைக்கு ஒரு வருஷத்தில் +2 எழுதுறவங்க 75,000 பேர். 617 பள்ளிக்கூடம் தான் சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் 7500 பள்ளிக்கூடம் ஸ்டேட் போர்டில் இருக்குது, மாநில அரசினுடைய கண்ட்ரோல் இருக்குது. மாநில அரசு படிப்புகள் மொத்தமாக 100% எம்பிபிஎஸ்க்கு போயிட்டு இருந்த நிலைமை மாறி சிபிஎஸ்சி ஸ்கூல் முழுசாக அதை ஆக்கிரமிச்சிட்டாங்க. எவ்வளவு சதவீதம்னு பார்த்தோம்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ட்ரெமண்டஸ் சேஞ்சு. ஜீரோலிருந்து போன வருஷம் 1619 சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜ் ஸ்கூலில் போயிருக்காங்க. 0 1619 ஆயிருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் இந்த 10 வருஷத்தில் எல்லாரும் ஸ்டேட் போர்டு விட்டுட்டு சிபிஎஸ்சிக்கு மாறுறதுக்கு ஸ்கூல் தயாராகிட்டாங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுசும் எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. 2013 390 இருந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் இன்னைக்கு 617 மாறிடுச்சு. அப்போது சாதாரண மக்கள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்துறவனெல்லாம் பணக்கார மாணவர்கள் கிடையாது, ஒரு நடுத்தர மக்கள். அவங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்தி குழந்தைய படிக்க வைக்கலான்னு பார்ப்பாங்க நடுத்தர மக்கள். அந்த நடுத்தர மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவ கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களோட இடம் குறைஞ்சி போச்சு, மிகப்பெரிய அளவில் குறைஞ்சி போச்சு. அந்த இடத்த முழுச்சா சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அப்போ சிபிஎஸ்ஐ போய் தேடினா தான் மெடிக்கல் காலேஜுக்கு போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கு. புதுசு புதுசாக சிபிஎஸ்சி ஸ்கூல் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பெரிய ட்ரெண்டே மாறி போச்சு. ஏன் சிபிஎஸ்சி ஸ்கூல் பிரச்சனை? சிபிஎஸ்சி ஸ்கூலில் கட்டணம் நிர்ணயம் கிடையாது. நீங்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ்நாடு அரசு கட்டணம் நிர்ணயம் செஞ்சிருச்சு. லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஜிடி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு எவ்வளவு கட்டணம் ஆன்லைனில் பார்க்க முடியும். அதுக்கு மேலே அந்த ஸ்கூல் வாங்கினா நீங்கள் போராட முடியும். ஆனால் சிபிஎஸ்சி ஸ்கூலில் எவ்வளோ வேணாலும் கட்டணம் வாங்கலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதனுடைய எண்ணிக்கை குறைவு. ஆனால் அவங்க 75 பேர் 75,000 பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க. அவங்க போகிறதனுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய 7500 இருக்க பள்ளிகளில் 3 பள்ளிக்கு ஒரு மாணவன் மெடிக்கல் காலேஜ் போகிறான். ஆனால் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒரு பள்ளிக்கு 3 மாணவன் மெடிக்கல் காலேஜ் போகிறான். அப்போது தமிழ்நாட்டில் எவ்வளவு ஷிஃப்ட் ஆயிருக்குன்னு பாருங்கள். சிபிஎஸ்சி பள்ளிகளை நோக்கி மக்கள் செல்ல வேண்டும். சிபிஎஸ்சி பள்ளிகளை நோக்கி மக்கள் செல்லும்போது ஒரு மாணவனுக்கு எல்கேஜி முதல் சிபிஎஸ்சி கல்லூரியில் சிபிஎஸ்சி பள்ளியில் படித்து முடிக்கின்ற வரை அவனுக்கு 30 லட்சம் 50 லட்சம்னு செலவாயிருது. மெடிக்கல் காலேஜ் சேர்த்துறதுக்கு முன்னாடியே அவன் எக்கச்சக்கமான செலவை அந்த பள்ளிக்கூடத்திலே பண்ணிடுறான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு கட்டண ஃபிக்சேஷன் கிடையாது. இதனால் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பாதிப்பு 7500 ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டுக்கு பள்ளிகளில் படிக்கின்ற கூடிய 8 லட்சம் ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இந்த நீட்டால் ஏற்படுகிறது. நீட்டுக்கு முன் நீட்டுக்கு பின் என்றெடுத்தால் எல்லா விதத்திலும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கட்டண கொள்ளையில் மாற்றம் இல்லை. என்ன பிரச்சனை? சேரக்கூடிய மாணவர்களுடைய விகிதம் ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக சிபிஎஸ்சிக்கு நகர்த்திட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இதில் இருக்கு. இது மட்டும் கிடையாது, இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டு நேட்டிவிட்டி இருக்கிறவங்க ஓப்பன் ஸ்கூலிங்கில், இங்கேருந்து ஓப்பன் ஸ்கூலிங் நீங்கள் ஸ்கூலுக்கே போக வேண்டாம், அங்கே போய் கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு வந்து அந்த மார்க்கை வச்சு தமிழ்நாடு நேட்டிவிட்டி வச்சு நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜில் உள்ள சேர்ந்துக்க முடியும். அப்போ எவ்வளோ பெரிய கொடுமை இங்கே நடக்குது. எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி இதில் எந்த சூழ்நிலையிலும் இந்த நீட் என்பது தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுக்கு மிகப்பெரிய கேடாக அமைகிறது. யார் வேணாலும் விவாதத்துக்கு வருங்க, நேருக்கு நேர் உட்காரலாம், பேசுவோம், பேசி முடிவு பண்ணலாம்னு சொல்கிறீங்களா, டேட்டாஸ் வச்சு பேசியே முடிவு பண்ணலாம். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு தெளிந்த மனப்பான்மையோடு அணுகணும் இந்த பிரச்சனையை. நாங்கள் எடுத்துட்டோம், மாற்ற மாட்டோம். எப்படி விவசாயிகள் பிரச்சனையை மாற்றினாங்க? விவசாயிகள் பிரச்சனை 3 சட்டம் போட்டாங்க நரேந்திர மோடி பலமாக இருக்கும்போது. இப்போ இருக்கிற மாதிரி கூட கிடையாது. அன்னைக்கு பலமாக இருக்கும்போது மக்களுக்கு விரோதமாக, விவசாயிகளுக்கு விரோதமாக 3 சட்டங்களை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றினார்கள். ஆனால் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பு மத்திய அரசாங்கமே அந்த சட்டத்தை தூக்கி போட்டு விட்டது. அதனால மக்களுக்கு விரோதமாக இருக்கு, இவ்வளவு தூரம் டேட்டாஸ் எல்லாம் இருக்கு, இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கு பின்னாடி மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணுங்க. எப்படி விவசாய சட்டத்தை தூக்கி வெளியில போட்டீங்களோ அதே மாதிரி இந்த நீட்டை தூக்கி வெளியில போடுங்க. தமிழ்நாடு முழுசு மட்டும் இல்லை, இந்தியா முழுசும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயமும் மக்களும் மாணவர்களும் உங்களை வாழ்த்துவார்கள். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ நீட்டை வச்சு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே தான் இருக்காங்க. அது ரொம்ப காலமாக இப்போ போயிட்டு இருக்கு. சமீபமாக நீங்களும் நிறைய பிரச்சனைகளை சொல்றீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, இப்போ மத்தியில் பாஜக அரசு தானே இருக்கு. தமிழ்நாட்டில் அண்ணாமலை என்னென்னமோ நிறைய பேசுறாரு. ஏன் இதை அதிகப்படுத்துறதுக்காக அண்ணாமலையும் முயற்சிக்க மாட்டேங்கிறாரு, மாநில அரசும் முயற்சிக்க மாட்டேங்கிறாங்க?
அதாவது இந்த 7.5% அதிகப்படுத்தணுங்கிறது ஸ்டேட்டோட கையில் இருக்குது. இப்போ ஸ்டேட் தான் 7.5% வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது வந்து ஸ்டேட்டோட லிபர்ட்டி. மத்திய அரசாங்கம் இதில் நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோன்னா, மாநில அரசினுடைய அதிகாரத்துக்குள்ளே வராதீங்கன்னு சொல்கிறோம். இப்போ இந்த 7.5% 20% பண்ணணுமா, 25% பண்ணணுமா அப்படிங்கிறது மாநில அரசினுடைய முடிவு. இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு அந்த கோரிக்கை வைப்போம், நிறைவேற்றிட்டோம்.
இவங்க இவ்வளோ அரசியல் பேசுறாங்க, நீட்டுக்காக திமுகவும் நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்குது. ஏன் ஆனா இதுக்கான முயற்சிகளை வந்து அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க? இதுல என்ன அரசியல் இருக்கு?
அதாவது நீங்கள் சொல்கிறது 7.5% 20% ஆக்கணும்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக திமுக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம், அவங்க செய்யட்டும்.
இப்போது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்கான கட் ஆஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மெடிக்கல் சீட் எத்தனை மார்க்கில் நிறைய பேர் போச்சுன்னு சொல்கிறாங்க. 0.5 1% போச்சு, ஒரு மார்க்கில் போச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எப்படி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் இருக்குதுங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டோம்னா, அந்த சாதாரண இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு, கிராம மாணவர்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகள் இருக்குது. அந்த சூழ்நிலைகளில் அவங்க வந்து எல்லாமே படிக்கக்கான வாய்ப்பு குறைவு. அப்போது இந்த கட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. 2023 BC cut off Coimbatore medical காலேஜில் 628. ஆனால் அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு 440. அதாவது அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது, மெடிக்கல் காலேஜ் போகிறாங்க. ஆனால் இந்த கட் ஆஃப் வந்து 440, வித்தியாசம் எவ்வளோ? 188. அப்போ அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களால கஷ்டப்படுறாங்கிறது இதிலிருந்து புரியுது. அப்போ அடுத்த கட் ஆஃப் பாருங்கள், எம்பிசி கோட்டாவில் 2023 615 பேர் ஜென்ரலாக, இந்த கோட்டா இல்லாமல், கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா இல்லாமல். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா 441, 177 மார்க் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ எவ்வளோ ஹடில்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. எஸ்சி கோட்டாவில் 537 பேர் நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு 417, டிஃப்ரென்ஸ் வந்து 120 மார்க்கு. அப்போது எல்லாமே 150 மார்க்கு 200 மார்க் அளவில் ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னால பர்ஃபார்ம் பண்ண முடியல. அது அவங்க குற்றம் கிடையாது. இது என்ன இது குற்றத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சூழல், அவங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் முழுசும் பல பத்திரிகைகளில் முழு பக்க விளம்பரம் எது வருது? நீட் சம்மந்தமாக வருது. முதல்ல எல்லாம் எப்படி வரும்னா ஜவுளி கடை விளம்பரம் வரும், நகைக்கடை விளம்பரம் வரும். ஆனால் இன்றைக்கி நீட்டுக்கான விளம்பரம் பக்கம் பக்கமாக வருது. அப்போ எதில் காசு இருக்குது? நீங்கள் போங்க, கோயம்புத்தூர் முழுசும் நீட்டு போர்டு இருக்குது, ஆர்எஸ்புரத்தில் ஒரு சென்டர் இருக்குது, இதே மாதிரி பீளமேட்டில் சென்டர் இருக்குது. 9வதுலேருந்து படிக்க வைக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய கட்டணம் வந்து 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஏவரேஜாக பார்த்தா 3 லட்ச ரூபா வாங்குறாங்க. அப்போது நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், இவ்வளவு கட்டணத்தை எப்படி கொடுக்க முடியும்? யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டூடெண்ட்டு இவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணிட்டான், இவ்வளோ ஸ்டூடெண்ட்டு இவ்வளோ மார்க் எடுத்துட்டான், எங்காவது ஒரு இடத்துல அப்துல் கலாம் மாதிரி மிகச்சிறந்த அறிவாளிகள்லாம் இருப்பாங்க. ஆனால் ஏவரேஜாக எடுத்துக்கணும். ஏவரேஜாக எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் போகாமல் இதில் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது? இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் பிஸ்னஸ் ஸ்கூல்லேயே வந்துருச்சு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் கோச்சிங் சென்டருக்குன்னு தனி ஃபீஸ் இருக்கிறாங்க. அவங்களோட இடையெல்லாம் இன்னைக்கு காலியாக போச்சு. சிபிஎஸ்சிக்கு தான் போகணுங்கிற நிலைமை உருவாகி போச்சு. சிபிஎஸ்சி மட்டும் இல்லை, இன்னொன்று யோசிச்சுக்கோங்க, சிபிஎஸ்சி படித்தாலும் மறுபடியும் கோச்சிங்க்கு போகணும். அப்போ இதில் இன்னும் வந்து ரெண்டாவது நிலைக்கு போகிறோம். இந்த நிலை வேண்டுமா என்பதை நரேந்திர மோடி யோசிக்கணும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மக்களை குழப்பக்கூடாது. இதையும் அதையும் ஃபிக்ஸ் பண்ணி கட்டணம் வேற, ஃபீஸ் வேற.
பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்து சொல்றாரு, நான் இருக்கிற வரைக்கும் நீட்டை போகிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பல தாட்டி சொல்லியிருக்காரு.
அதாவது அவர் போகிறதுக்கு விட மாட்டேன்னு சொல்கிறாரோ, அவர் போராட்டம் பண்ணுறாரோ, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. மாணவர்களை பாதிக்குதா இல்லையா, இதுதான் நமக்கு பிரச்சனை. இது வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும், பிஜேபிக்கும் அண்ணா திமுகவுக்கும் இருக்கிற பிரச்சனை இல்லை, ஒரு அரசுக்கும் மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை கட்சி பிரச்சனையாக மாற்ற வேண்டாம். அண்ணாமலைக்கு ஒரு கருத்து இருக்கலாம், ஆனால் அண்ணாமலை புரியும் அவருக்கு. ஏன்னா அவர் எந்த மாதிரி ஸ்கூலில் படித்து வந்திருக்காரு, எவ்வளவு சிரமங்கிறது தெரியும். ஆனால் அவர் கட்சிக்காக பேசி கொண்டிருக்கிறார். அவர் உண்மையாக மனசார பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல. கட்சிக்காக நான் கேட்குற, கட்சிக்காக இத்தனை மாணவர்களை வீணாக்காதீர்கள், இத்தனை மாணவர்களுடைய எதிர்காலத்தில் விளையாடாதீர்கள், வேண்டாம். நீட்டு போதும். ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டு முழுவதும் மற்ற இந்தியா முழுவதும் கொண்டு வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும்.
எஜுகேஷன் செக்டர்ல இந்த பைஜூஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து பிரபலமா செயல்பட்டு இருக்கு ஆல் ஓவர் இந்தியாவில். அந்த நிறுவனத்தோடய வந்துட்டு நித்தி ஆயோக் அப்படின்ற நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியான்ற ஒரு ஆர்கனைசேஷனை பார்ட்னர் பண்ணியிருக்குது. 2021ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க தான் பார்ட்னர். கவர்மெண்ட் ஏஜென்சியே வந்து பைஜூஸோட டைப் பண்ணியிருக்காங்க.
சரி பார்ட்னரு, அந்த பைஜூஸை எத்தனை மாணவர்களுக்கு தெரியும்?
இந்த மாதிரி
அந்த பைஜூஸில் 1.5 லட்ச ரூபா கொடுக்கணும். அவன் புஸ்தகம் வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் அரசாங்கம் கொடுக்குது. பைஜூஸ் எப்படி அவனுக்கு தெரியும்? அந்த மாணவன் எப்படி பைஜூஸில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு அந்த பைஜூஸில் இருக்கக்கூடிய பாடங்களை எல்லாம் படிக்க முடியும்? அப்போ அவனுக்கு சிரமமாக இருக்கா இல்லையா? அப்போ பைஜூஸ் வந்து இந்த மாதிரி பல நிறுவனங்கள், பைஜூஸ் மட்டும் கிடையாது, கோச்சிங் சென்டர் நிறுவனங்கள் வந்து கடகடகடன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இப்போது கோட்டாவில் நான் சொல்கிறேன் இல்லையா, 24 பேர் செத்து போயிட்டாங்கன்னு, ஒவ்வொரு மாநகரத்திலையும் நடக்குது. பார்த்துக்குங்க. எதிர்காலத்தில் நான் கோட்டா போயிருக்கேன், அந்த ஊரில் போய் அந்த ஊரில் நான் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். அந்த ஊரில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கங்கிறத புரிஞ்சிருக்கிறேன். அப்பா அம்மா வந்து என்ன சொல்லி விட்றாங்கன்னா, நீங்கள் வந்து கோட்டாவில் போய் படித்து எப்படியா டாக்டர் ஆயிரு, எப்படியா ஜேஇ முடித்து ஐஐடி போயிருன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தை அவங்க பையன் எப்படி வரணுங்கிறத எல்லாத்தையும் அந்த குழந்தைகளுக்குள்ளே செலுத்தி கடனை வாங்கி பணத்தை கொடுத்து அந்த ஊருக்கு அனுப்புகிறாங்க. அவனால் முடியலைங்க, என்ன பண்ணுவான்? அப்பா அம்மா பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒரு வாரமான ஃபோனு, மாதத்தில் 2 தடவை ஃபோனு, படிச்சியா, நீ படித்தா தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், நீ படிக்கலைன்னா நாங்கள்லாம் நாசமாக போயிடுவோம், உங்கள் அப்பா செத்து போயிடுவார், உங்கள் அம்மா செத்து போயிடுவார் மிரட்டுறாங்க. அவனால் முடியல, என்ன பண்ணுவான்? சூசைட் பண்ணுறான். அப்போ 24 பேர் ஒரு ஊரில் சூசைட் பண்ணுறத மோடி ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு கேட்குறேன். அப்போ இதெல்லாம் மாற்ற வேண்டாமா? சின்ன சின்ன குழந்தைகள், 18 வயசு, 14 வயசு, 15 வயசு குழந்தைகள் சூசைட் பண்ணும்போது என்ன பிரச்சனைன்னு அங்கே போய் ஆராய்ச்சிங்களா? கோட்டால இருந்து ரிப்போர்ட் கொடுங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இடத்துல கொரோனா உருவாச்சுன்னா நாடெல்லாம் பரவுன்னு நம்ம பரவுன்னு சொல்லி எல்லாமே நம்ம நடவடிக்கை எடுத்தோம். அந்த மாதிரி கோட்டாவில் அந்த பிரச்சனை வந்திருக்கு. அது இந்தியா முழுசு உருவாச்சுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பிரச்சனையை நீங்கள் முடிவு பண்ண வேண்டாமா?
இப்போ அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து சட்டத்தை வந்து வித்ட்ரா பண்ணணும்னு சொல்றீங்க. மத்திய அரசு வித்ட்ரா பண்ணலன்னா தமிழ்நாட்டுல நீங்க என்ன பண்ண போறீங்க?
எங்களாலான சக்திக்கு நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். மக்களிடத்திலே தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை மக்களிடத்திலேயும் மாணவர்களிடத்திலேயும் இந்த பிரச்சனைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர் சமுதாயத்தை, பொதுமக்களை வீதிக்கு வர வைப்போம். இப்படிப்பட்ட பணிகளை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் செய்யும். நாங்கள் மட்டும் கிடையாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் இதில் உருவாக வேண்டும். இதற்கு எதிரான புரட்சியை ஏற்படுத்த வேண்டும்.
ஓகே, நன்றி.